எப்பயுமே ஜோசியத்தில் ஒரு லாஜிக் என்னன்னா, ஜோசியமில்ல வாழ்க்கையிலேயே ஒரு லாஜிக் வந்து நம்ம எது வழியாக நம்ம வந்து வருமானம் வருதோ, எது வழியாக நம்ம வந்து இது பண்ணுறோமோ அதுவே நெகட்டிவாகவும் இருக்கும். இது வந்து கர்மாங்கிறது என்னுடைய செயல், எனது வாழ்க்கை அல்லது என்னுடைய சர்வைவல் ஃபிட்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நான் எதன் வழியாக இந்த வருமானத்தை பெறுவேன், எதன் வழியாக ஜீவனம் செய்வேன், எதன் வழியாக இந்த வாழ்க்கையை நான் வாழப்போறேன்னு தெரிஞ்சுக்கிறது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் இருப்பாங்க, ஆனால் பூர்வீக சொத்துக்கள் இல்லாமல் தனியாக சொந்த வீட்டில் வாழ்வாங்க, தனியாக சம்பாரிச்சுவாங்க, அவங்க கொஞ்சம் பரவாயில்லாம ஓட்டுவாங்க. அப்போ இந்த சனி என்பது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Rajanadi K parthiban அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கிரகத்தை பற்றி சொல்லிட்டு வரீங்க. அந்த கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பாதிப்பை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வரீங்க.
ம் ம்
அந்த வகையில் அடுத்த கிரகம் சனி மற்றும் சுக்கிரன். சனி அப்படின்ற ஒரு கிரகம் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும், அந்த பாதிப்புலேருந்து விடுபடணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்?
ஓகே. இப்போ பொதுவாக வந்து ஜோசிக்காரங்க இந்த வலுன்ற வார்த்தையை சொன்னோன்னே அது வந்து பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி எடுக்கக்கூடாது.
ம்
எப்பயுமே ஜோசியத்தில் ஒரு லாஜிக் என்னன்னா, ஜோசியம் இல்லை வாழ்க்கையிலே ஒரு லாஜிக் வந்து நம்ம எது வழியாக நம்ம வந்து வருமானம் வருதோ, எது வழியாக நம்ம வந்து இது பண்ணுறோமோ அதுவே நெகட்டிவாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு என்னுடைய தொழிலில் என்ன ஏதாச்சும் ஒரு தொழிலில் பிரச்சனைனா எனக்கு ஜோசியத்தில் தான் பிரச்சனை.
ம் ம்
பஸ் ஓட்டுறதுலேயே கார் ஓட்டுறதுலேயே இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கு தேவையில்லாது.
ம்
என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்யக்கூடிய தொழில் தான் எனக்கு தொந்தரவும் இருக்குன்ற மாதிரி அவங்கவங்களுக்கு எது பாசிட்டிவ் அதே தான் நெகட்டிவ். அப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்கோ அந்த கிரகத்தினுடைய நெகட்டிவ் தான் ஜாதகருக்கு நடக்கும். பாசிட்டிவும் நடக்கும், நெகட்டிவ் நடக்கும்.
ம் ம்
அப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகமாக அந்த அதனுடைய சாயலாக ஜாதகருடைய வாழ்க்கை மாறிடும். அவ்வளவுதான். அப்போ ஒரு ஜாதகத்துல சனி வலுவாக இருந்தால், இப்போ வலு அப்படின்றத நீங்க என்னவா புரிஞ்சுக்கிறாங்க ஜோசிக்காரங்கன்னா, உச்சம்லாம் வலு, நீசம் வந்து வலு உண்மைன்னு புரிஞ்சுக்கிறாங்க. நான் அதெல்லாம் குறிப்பிடல. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் டிஃப்ரெண்டா இருக்கிறது தான் வலுன்ற வார்த்தை சொல்றேன். அதை நம்ம வந்து ஜோசியத்தில் நான் என்னுடைய ராஜநாட்டில் வந்து அதிகார கிரகம்ன்ற வார்த்தையால் குறிப்பிடுறேன்.
ம்
அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம், ஒரு சனி என்ற கிரகம் அதிகாரம் ஆகிட்டான். அப்போ அதிகாரம்னா என்னன்னா உச்சமாகவோ நீசமாகவோ இருந்தால் அதிகாரம், ஆட்சி பெற்றால் அதிகாரம், வக்கரமாக இருந்தால் பரிவர்த்தனை பெற்றால் அதிகாரம். ஒரு ராசியினுடைய ஆரம்ப இறுதி ஆரம்பம் மற்றும் இறுதியில 2 டிகிரிக்குள்ள, அதாவது சந்தின்னு சொல்றாங்க. இந்த நிலைமையில ஒரு சனி இருந்தால் அந்த சனி அதிகாரம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்
அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி அதிகாரமானால் சனியினுடைய காரகங்கள் அனைத்தும் ஜாதகருடைய வாழ்க்கை முழுவதும் செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்ப சனியை வந்து பொதுவாகவே கர்ம காரகன்னு சொல்றாங்க. அது ஜீவனக்காரகன். கர்மானோடனே நம்ம வினை கோட்பாடுகள்லாம் போக வேணாம். இது வந்து கர்மாங்கிறது என்னுடைய செயல், என்னுடைய வாழ்க்கை அல்லது என்னுடைய சர்வைவல் ஃபிட்னஸ் அப்படின்னு சொல்றோம்.
ம்
அப்ப நான் எதன் வழியாக இந்த வருமானத்தை பெறுவேன், எதன் வழியாக ஜீவனம் செய்வேன், எதன் வழியாக இந்த வாழ்க்கையை நான் வாழப்போறேன்னு தெரிஞ்சுக்கிறது அந்த சனி.
அப்போ நான் என்ன தொழில் பண்ண போறேன், அல்லது தொழிலில் இருக்கக்கூடிய இடையூறுகள் என்ன. அப்போ ஒரு ஜாதகத்துல சனி வலுவாயிட்டா, சனி அதிகாரம் ஆயிட்டா இந்த ஜாதகருக்கு ஒரு நிலைத்தன்மையற்ற தொழிலாக மாறிடும். எப்போ பார்த்தாலும் இந்த தொழில் பற்றிய சிந்தனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒருத்தன் வந்து ஒரு 18 வயசுல 20 வயசுல படிச்சு முடிக்கிறான், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றான், 21 வயசுல வேலை கிடைக்குது, ரிட்டையர்ட் ஆகி ஒரு 3 வருஷம் எக்ஸ்டெண்ட் போட்டு 66 வயசுல ரிலீஸ் ஆகிறான், 63 வயசுல ரிலீஸ் ஆகிறான்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை தொழில் ரீதியா இல்லைங்களா.
ம்.
ஆனா இந்த சனி அதிகாரம் ஆயிட்டா அவனை அவ்வளோ ஈஸியா விடாது. அவனை ஃபர்ஸ்ட் ஒரு வருஷத்துல விடும், 3 மாசம் கழிச்சு அவனாவே வெளியே வருவான், 4 மாசம் கழிச்சு அவனே வாயை கொடுத்து பிரச்சனை பண்ணுவான், 5 வருஷம் கழிச்சு தொழில் ஆரம்பிப்பான். இந்த மாதிரி அவனோட வாழ்க்கை ஒரு மாதிரி ஒரு பெரிய கிராஃப் ஏறி ஏறி இறங்கிட்டே இருக்கும். இந்த சனி வந்து அவனோட வேலையை நிம்மதியா பார்க்கவே விடாது. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னா இவனுடைய கர்வமா இருக்கும். வித்தை கர்வம்னு சொல்றாங்க. எனக்கு எல்லாமே தெரியும், ஆனா உண்மையிலேயே இவனுக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
சனி அதிகாரமானவனுக்கு எல்லா நாலேஜ் இருக்கும். அந்த நாலேஜ் கொழுப்புன்னு சொல்லுவாங்க, வித்தை கொழுப்புன்னு சொல்லுவாங்க. இவன் வந்து எங்கேயுமே யார் சொல்றதையும் கேட்க மாட்டான், எனக்கு தெரியாதான் அவனுக்கு தெரிய போகுதுன்னு கேட்பான். ஆனா உண்மையிலேயே நான் ஓனரோட இவனுக்கு நாலேஜா இருக்கும்.
இருக்கும். ம்.
ஆனா வேலைக்கு போறன்ற அந்த கான்சியஸ் இவனுக்கு இருக்காது. கொஞ்ச நாள் நல்லா இருப்பான், அதுக்கப்புறம் ஓனருக்கு ஐடியா கொடுப்பான், நீங்க செய்யறதா செய்யணும், நாளைக்கு நான் வேலைக்கு வரலன்னுவான். இந்த மாதிரி ஒரு கொழுப்பை கொடுத்துட்டே இருக்கிறது சனி அதிகாரம். அப்ப சனி அதிகாரமாச்சுன்னா இவங்க சொசைட்டில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புரட்சி செய்வாங்க. நிறைய சொசைட்டில புரட்சி செய்யறது, அந்த மாதிரி ஒரு மாதிரி புதுமையான விஷயங்கள் செய்யறது, புதுசா கண்டுபிடிக்கிறதா இவங்க தான். ஆனா வந்து இவங்க வந்து ஊரோட ஒத்து போகவே மாட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை தெரிஞ்சவன் எங்கேயுமே உட்கார மாட்டான்.
மாட்டாங்க.
நிறைய வேலை தெரிஞ்சவன் எந்த வேலையும் செய்ய மாட்டான். வேலை இல்லாமல் சுத்துறவன்ட்ட போய் கேட்டீங்கன்னா, இப்போ நான் ஒருத்தருக்கு உதாரணம் சொன்னேன், என்ன தம்பி வேலை பார்க்குறேன்னு கேட்டேன். அவன் வந்து ஒரு 5 நிமிஷம் அதை பற்றி பேசினான். அப்போ நான் கேட்டேன், இது வேலை இல்லாமல் இருக்கான்னு கேட்டேன். அப்போ எப்படி நீங்க சொல்றீங்கன்னா, ஒருத்தன் வந்து வேலை என்னன்னு கேட்டால் நான் இந்த இடத்துல வேலை பார்க்குறேன்னு ஒரு வரியில முடிச்சானா வேலையில் இருக்கிறான்னு அர்த்தம். ஊர் கதையெல்லாம் பேசினா அவனுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம்ன்ற மாதிரி இந்த சனி அதிகாரமாக இருக்கும், ஊர் கதையெல்லாம் பேசுவான், நிறைய நாலேஜ் இருக்கும். ஆனால் எங்கேயுமே அவனுக்கு இருக்காது. நிறைய பேருக்கு வேலையே தெரியாது, அவன்லாம் நல்லா இருப்பான் கம்பல்ல. அந்த மாதிரி இந்த வேலை தெரிஞ்சு வித்தையால வீணா போறது வந்து இந்த சனி பவரா இருக்குது.
ம்.
அப்ப சனி அதிகாரமா இருந்தா இவங்க என்ன செய்யணும்னா கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். ஒண்ணு, பூர்வீகத்திலிருந்து வெளியேறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்துல இருக்க வரைக்கும் உருப்பட மாட்டான், ஊரை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் நல்லா இருப்பாங்க. அது மாதிரி விஷயங்கள்லாம் அந்த சனி அதிகாரமா இருக்கு.
ம்.
அப்ப சனி அதிகாரமானா குடும்பத்துக்குள்ள பெரிய பிரிவினைகளை ஏற்படும்.
ம்.
ஒரு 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 காலத்துல நல்லா வாழ்ந்த குடும்பம் அது அப்படின்றதுல இருந்து ஒண்ணுமே இல்லாம வீணா போட்டாங்க அந்த குடும்பம். இந்த ஊர்ல இந்த குடும்பம் இல்லவே இல்லைன்ற அளவுக்கு இந்த குடும்பம் மொத்தத்துக்கு வீணா போயிடும்.
ம்.
ஆனா வெளியே போனவங்களாம் நல்லா இருப்பாங்க. இந்த ஊருக்குள்ளேயே வேணா ஒருத்தன் கடைசியா இருப்பான் இல்லைங்களா, அவன் மட்டும் தத்தியாட்டம் சுத்திக்கிட்டு சரக்கு போட்டுக்கிட்டு ஊர் சுத்திட்டே இருப்பான். இந்த ஒரு படத்துல கார்த்தியும் சித்தப்பும் சுத்துவாங்களா, அது மாதிரியே சுத்திக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஆமா.
இது வந்து சனியோடைய வேலை. அப்ப சனி பவரானா ஒண்ணு குடும்பத்தை பிரிச்சு வெளியே அனுப்பிச்சிடும், வெளியே போனோம்னா உருப்பிடுவான், ஊருக்குள்ளே இருக்கிற உருப்பிட மாட்டான். ஒன்னொன்னு பூர்வீக சொத்துக்கள் வழியாக இவங்களுக்கு தொடர்ந்து ஏதாச்சும் தொந்தரவுகள் வந்துகிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும்.
அதே மாதிரி நரம்பு மண்டலங்களையும் எலும்பு மண்டலங்களையும் குறிக்கிறது இந்த சனி.
ம்.
யாரெல்லாம் சனி அதிகாரமா இருக்கோ, சனி பலமா இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த தைராய்டு, அதுக்கப்புறம் நரம்பு பிரச்சனை, சுரப்பிகள் குறைபாடு இதெல்லாம் கொடுக்கும்.
ம்.
நிறைய பேருக்கு வந்து வலிப்பு வருது, ஃபிக்ஸ் வருது, இந்த வலிப்பு வருது. அதுக்கப்புறமா வந்து நரம்பு மண்டலங்கள் மாத்திரை எடுத்துக்கிறது, அப்புறமா வந்து இந்த பல் செட்டு கட்டுறது, இதெல்லாம் வந்து சனியினுடைய. அப்போ ஏதோ அப்போ உடம்பு ரீதியாக இந்த தொந்தரவு கொடுக்கும். உணர்வுகள் ரீதியாக நான் பெரிய ஆளுன்ற தொந்தரவு வழியாக வேலையை கெடுக்கும். சமூக ரீதியாக பார்க்கும்பொழுது இவங்களுக்கு மரபு ரீதியான நோய்கள், மரபு ரீதியான பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே பூர்வீகத்தை சம்பந்தமாகவே குழப்பிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு அடையாளங்களும் பூர்வீகமாக தான் இருக்கும். ஆனால் பூர்வீகத்து வழியாக முன்னேறி வந்தாலும் இவங்க பூர்வீகத்தில் வாழ முடியாது.
ம்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் இருப்பாங்க, ஆனால் பூர்வீக சொத்துக்கள் இல்லாமல் தனியாக சொந்த வீட்டில் வாழ்வாங்க, தனியாக சம்பாரிச்சுவாங்க, அவங்க கொஞ்சம் பரவாயில்லாமல் ஓட்டுவாங்க. அப்போ இந்த சனி என்பது மரபு ரீதியாக வரக்கூடிய தொந்தரவு, மரபு ரீதியான விஷயங்களை உள்ளடக்கி வச்சிருக்கிறது. அப்புறம் தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துது. சமூகத்துக்காக இப்போ நிறைய இந்த கவுன்சிலர், வார்டு மெம்பர்லாம் இருக்காங்களா, இப்போ வந்து சூரியன் தான் வந்து அரசு பதவின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சம்பளம் இல்லாத வேலை பார்க்குறவங்க, வார்டு மெம்பருக்கு சம்பளம் இல்லை, கவுன்சிலருக்கு சம்பளம் இல்லை, இந்த மாதிரி சம்பளம் இல்லாமல் சர்வீஸ் ஓரியன்டா இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கு தான் வந்து சனி பவரா இருக்கும்.
ம். ஆமா.
அப்ப சனி பவரா, அதனாலதான் வந்து தூய்மை பணியாளர் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ம். சொல்றாங்க.
அது காரணம் வந்து சனியை வந்து அசிங்கப்படுத்துறதா நினைச்சிட்டு தூய்மை பணியாளரையும் சேர்த்து அசிங்கப்படுத்துவாங்க ஜோசிக்காரங்க.
ம்.
அப்படிலாம் இல்லை. இது வந்து என்னன்னா சமூகத்துக்கான பணிகள், தொண்டுன்னு சொல்றோம் இல்லைங்களா.
ம்.
இப்ப என்னதான் கோடிக்கணக்கில் கொடுத்தாலும் நான் குப்பல மாட்டேன்ல இல்லைங்களா.
ஆமா. ம்.
அப்ப அந்த அந்த தொண்டு உள்ள வேணும்ல, அந்த அந்த எல்லாத்தையும் சகிச்சுக்கக்கூடிய தன்மை வந்து சனிக்கு இருக்கு. அதனாலதான் சனியை கொண்டு போய் இந்த சகிச்சுக்கக்கூடிய தன்மையான, அதனாலதான் சொல்லுவாங்க இந்த சனி பவரானவன் திடீர்னு ஏதாச்சும் ஒரு சாக்கடை வேலை வந்துச்சுன்னா படக்குன்னு சட்டையெல்லாம் கழட்டி தொங்க விட்டு இறங்கிடுவான்.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு வீட்டில் ஏதாச்சும் டெத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் மட்டும் வேகமா வருவான், எல்லா வேலையும் செய்வான், தூக்குவான், படுக்க வைப்பான், தூக்குவான், சுடுகாடு வரைக்கும் போவான். அவனுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா சனி பவரா இருக்கும்.
ம்.
சமூகத்துக்காக அடுத்தவனுக்காக அதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. சமூகத்துக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும், பக்கத்து வீட்டுக்காரங்க சப்போர்ட் பண்ணா இவன் முன்னால் வந்து நிற்பான். இந்த அமைப்பு வந்து சனி பவரா இருக்கு. அப்ப இதை பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். ஊருக்கு உழைக்கிற வேலை, குடும்பத்துக்கு ஒன்றும் இருக்காது.
ம்.
இவர் ஊருக்கெல்லாம் போய் தூக்கிட்டு வருவார், வீட்டில் சும்மா தண்டமா உட்காந்து டிவி ரிமோட் வச்சு நோண்டிட்டு இருப்பார். இந்த மாதிரி வேலையை பார்க்கறதெல்லாம் சனி தான். அப்போ சனி பவராச்சுன்னா சமூக அக்கறைகள், சமூகம் சார்ந்த விஷயங்கள், தொழில் கர்வங்கள், குடும்பத்துல மரபு ரீதியான பிரச்சனைகள். நிறைய குடும்பங்கள்ல இந்த ரெட்டை குழந்தை பிறக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து சனி பவரா இருக்கும்.
ம்.
இந்த ரெட்டை குழந்தை பிறக்கிறவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தவங்க ஆட்டிசம் வந்து நிற்பாங்க.
ம்.
அப்போ அதுவும் சனி தான். அப்போ வந்து மரபு ரீதியான மனநோய்கள், மரபு ரீதியான இரட்டை குழந்தைகள், மரபு ரீதியான ஏதாவது ஒரு நரம்பு சம்பந்தமான தொந்தரவுகள், இது எல்லாத்தையும் சனி குறிப்பிடும். அப்போ இந்த சனி வலுவா இருந்தால், நான் சொல்றது அது எந்த இடத்துல வலுவா இருக்கும் அப்படின்னா வந்து மகர ராசி கும்பராசி ஆட்சி பெற்ற வீடு, சிம்மமும் மேசமும் துலாமும், மேசம் வந்து நீசம், துலாம் வந்து உச்சம்.
ம். ம்.
அதுக்கு சனியினுடைய வீட்டுக்கு எதிர் வீடு வந்து கடகமும் சிம்மமும். இந்த 6 ராசிகளில் சனி இருந்தால் அது பவர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பாதி பவர்.
ம்.
இன்னும் நல்லா ஹை கிரேடா பவரா இருக்கணும் அப்படின்னா வந்து சனியை வந்து வக்ரம் பரிவர்த்தனை விளிம்புல இருந்தால் அது பவர்ஃபுல்லா இருக்கு. அதை விட இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கணும்னா வக்ரம் பரிவர்த்தனை சந்தியில் இருக்கக்கூடிய கிரகங்களோட அந்த சனி சேர்ந்துருக்கணும்.
ம்.
அப்ப இந்த 3 நிலைகள்ல ஏதாச்சும் ஒரு நிலை அடைஞ்சுன்னா கண்டிப்பா சனியினுடைய தொந்தரவுகள் உங்க குடும்பத்து ஃபுல்லா இருக்கும். இதை ஈஸியா புரிஞ்சுக்கிறதா இருந்தா சாந்திங்கிற பேர், ஈஸ்வரிங்கிற பேர், அப்புறமா வந்து ஜீவா, ஜீவன், ஆயிலை பற்றிய பெயர்.
ம்.
அப்புறமா வந்து இந்த அஞ்சலிங்கிறது, நான் சொல்றது புரியுதுங்களா? ஈஸ்வரி, சாந்தி, அஞ்சலி, இதெல்லாம் வந்து இறுதி காலத்தை குறிப்பிடக்கூடிய பேர்.
ஆமா.
இந்த மாதிரி பெயர்கள் வருது.
குறிப்பிட மாதிரி இருக்கு.
அதுக்கப்புறமா வந்து இந்த உலோகங்களுடைய பெயர், உலோகத்துல வர மணி, வேலு,
ம். ம்.
இந்த மாதிரி பெயர்கள், இதெல்லாம் வந்து சனியுடைய பெயர்கள். இந்திரன்ற பேரு, ராஜேந்திரன், ஈசன், குமரேசன், இந்த மாதிரி பேர்கள்லாம் வரும்பொழுது இந்த சனி ஆக்டிவேஷன்ல இருக்குன்னு அர்த்தம் வீடுகள்ல.
ம்.
அப்ப அந்த குடும்பங்கள்ல தொடர்ந்து இடுப்பு பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, ஏதோ ஒரு மன அழுத்தங்கள் பிரச்சனை, காரணம் தெரியாம நம்ம வீட்டுக்குள்ள போனேன், வெளியில சந்தோஷமா இருக்காரு சார் இவரு, வீட்டுக்குள்ள வந்து அமைதியாவே இருக்கிறாங்க. இவர் மட்டும் இல்ல, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. நிறைய வீடுகள் பார்த்திருப்பீங்க.
ம்.
வெளியெல்லாம் ஜாலியா இருப்பார், வேலைக்கு போற இடத்துல நல்லா இருப்பார், நல்லா சூப்பரா சிரிச்சு சிரிச்சு பேசுவார். வீட்டுக்குள்ள வந்து அமைதியா இருக்கும் வீடு, அப்படியே இருக்கும். ஒரு சின்ன வார்த்தை வந்தோடனே சண்டை ஆரம்பிச்சோம், பட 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 சண்டை ஆரம்பிச்சு ஹை வால்யூம்ல போகும்.
ம்.
இது இந்த குடும்பமே ஒரு மாதிரி சைக்கோ குடும்பம் மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துடும். இது வந்து குடும்பம் ஊருக்குள்ள இருக்கும்போது நடக்கும்.
ம்.
ஊரை விட்டு வெளியே போக வெளியே போக அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இந்த பில்லி சூரியத்துமான நம்பிக்கை இருக்கிறது இந்த சனி தான். அப்போ இந்த விஷயங்கள்லாம் செய்யறது எல்லாமே இந்த சனி தான். அப்போ சனி வலுவாக இருந்தால் இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடக்கும். இதுக்கு தீர்வு இருக்கானா? கண்டிப்பாக தீர்வு இல்லை. இது ஜாதகத்துல என்ன பிரச்சனை தான் தீர்வுகள் கிடையாது. ஒன்று, நம்ம ஒரு படத்துல ஒரு ஒரு இப்போ சமீபத்தில் ஒரு நித்யானந்தன் ஒரு சாமியார் தாடிலாம் வச்சுக்கிட்டு வெள்ளை கலர்லாம் போட்டிருந்தார் இல்லையா, வெள்ளை கலர் ஒரு அவர்கிட்ட கேட்டாங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், செத்து போன்னு சொல்ற மாதிரி மறுபிறவி பிறந்தா தான் ஏதாச்சும் மாற்றங்கள் இருக்குமே தவிர வேற அப்பையும் வருமானு தெரியாது.
ஆனா எந்த பக்கம் பார்த்தாலும் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கதானே செய்யுது.
ஜாதகத்துல தான் நடக்கும். கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். சரிங்களா?
ம்.
கண்டிப்பா இருக்கும். அப்ப இது வந்து சனி மட்டும் வலுவானால் இந்த பலன், இதோட சேர்ந்து இன்னும் ரெண்டு கிரகம் தான் அதனுடைய பலனும் சேர்ந்து வேற மாதிரி ஒரு ரியாக்ஷன் இருக்கும்.
சேர்ந்து இருக்கும்.
ஆனால் இந்த ரியாக்ஷன் ஃபில்டர் பண்ணி தனியா தெரியும்.
இந்த பாதிப்பை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
ஒண்ணுமே பண்ண முடியாது, பண்ணவே முடியாது.
பண்ண முடியாது.
நம்ம அதை அக்செப்ட் பண்ணணும்.
ம்.
அப்ப ஒன்றும் நம்ம வந்து ரொம்ப கொழுப்பா பேசுறோம் வேலை இடத்துலன்னா கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அதே மாதிரி இப்போ எனக்கு என்னுடைய குடும்பத்துல வந்து ரெட்டை குழந்தை பிறக்கும் போது மனநல நோயாளி பிறக்கும், அதை எப்படி நான் சரி பண்ண முடியும்?
முடியாது.
முடியவே முடியாது. சில விஷயங்கள் நம்மளுடைய கைக்குள்ளேயே இல்லை, அதுவா நடக்கிறது தான்.
மாத்த முடியாது. ம்.
அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கலாம். அப்ப இவ்வளவுதான். அப்போ ஊரை விட்டு வெளியே போயிடலாம், இல்லைன்னா இயற்கையாகவே ஊரை விட்டு வெளியே போகிற சுச்சுவேஷன் தான் போகலாம்.
ம்.
நிறைய சமூக அக்கறைகளான பணிகளை செய்யலாம், ஏற்றுக்கிட்டு செய்யலாம், அது குறை இல்லாமல் செய்யலாம். அது மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கணும்.
ம்.
சுற்றி இருக்கவங்க இவரை இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு இந்த சனி பவராக இருக்குன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்க இதை புரிஞ்சுக்கணும். என்னுடைய வீட்டில் என் பொண்டாட்டி பிள்ளை எங்கள் அம்மா அப்பாலாம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நான் செய்யக்கூடிய விஷயங்களை என்னுடைய ஜாதகத்துல இருந்து நடக்குது அப்படின்னு என்னை டார்ச்சர் பண்ணக்கூடாது இல்லைங்களா? அதுக்கு புரிஞ்சுக்கிட்டு அவரை அதை சரி பண்ணி கொண்டு போகணும்.
ம்.
அப்போ என்னுடைய செயல்பாடுகள் குடும்பத்துக்கு தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லி குடும்ப பிரிவுகள் கூட ஏற்படலாம் இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சுற்றி இருக்கவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்தால் இது நடந்து தான் தீருமே தவிர அவ நடக்காமல் போகாது.
ம்.
அது நடந்தாலும் பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் வாழ்க்கையை ரெடி பண்ணிக்கிறது எல்லாருக்கும் புரிதல் வந்துட்டா போதும்.